ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். கொஸ்டின் ஆன்சர் வீடியோ தான் இன்னைக்கு. ஆஹ் நான் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு கேட்டிருந்தீங்க. நிறைய பேருக்கு அந்த சந்தேகம். நான் வந்து லவ் மேரேஜ் தான். அப்புறம் வந்து உங்களுக்கு எத்தனை குழந்தைங்கன்னு கேட்டிருக்கீங்க. எனக்கு வந்து ரெண்டு பையன். ஆஹ் பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பையனான்னு நிறைய பேருக்கு சந்தேகம். எனக்கு வந்து ரெண்டுமே பையன் தான். உங்கள் பையனுக்கு எத்தனை வயசாகுது வயசாகுதுன்னு கேட்குறீங்க. பெரிய பையனுக்கு வந்து எட்டு வயசு, சின்ன பையனுக்கு வந்து ஒன்னேகால் வயசு. ஆஹ் ஏன் பெரிய பையனுக்கு எட்டு வயசு சின்ன பையனுக்கு ஒன்னேகால் வயசுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து தைராய்டையும் நீர்க்கட்டியும் இருந்துச்சு. அப்போ வந்து உடம்பு வேற ரொம்ப வெயிட் போட்டுருச்சு. அதனால வந்து ஆஹ் நான் கன்சீவாகவே இல்லை. அதுக்கு பிறகு ஆஹ் அப்புறம் போய் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு மருந்து மாத்திரை அதுக்கான ஆஹ் மருந்துகளை வந்து எடுத்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் சரியாச்சு எனக்கு. லவ் மேரேஜ். அப்புறம் உங்க கூட இப்போ யார் இருக்கிறது அப்படின்லாம் கேட்குறீங்க. என் கூட மாமியார் மாமனார்லாம் யாரும் கிடையாது. எப்போனாலும் வருவாங்க போவாங்க. நீங்கள் லவ் மேரேஜ்ன்றீங்களே, மாமியாரோட பேசிக்கிட்டீங்களான்னு கேட்டீங்க. ஏழு வருஷம் கிட்ட நாங்கள் பேசலை. இப்போ பேசி ஒரு ஒரு வருஷம் அப்படி தான் இருக்கும். அவ்வளோதான். மதுரையா திருநெல்வேலியா அப்படின்றதும் கேட்குறீங்க. சொந்த ஊர் மதுரை தான், வேலைக்காக வந்த ஊர் தான் திருநெல்வேலி. என்ன வேலை பார்க்குறாரு என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. பிசியாக தான் இருக்காங்க எங்கள் வீட்டுக்காரர்.